ஸ்ரீஹி ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீ குருபவனபுராதீசாய ஸ்ரீகிருஷ்ணாய பரபிரம்மணே நமஹ. ஸ்ரீ மேல்பத்தூர் நாராயண பட்டதிரி கிருதிஷு ஸ்ரீமன்னாராயணீயே ஏகோனநவதிதமம் dasaga. Narayana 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 பாகிமாம் நாராயணீயத்தின் நாயகனே ரட்சமாம் நாராயணீயத்தின் நாயகனே ரட்சமாம். எண்பத்தொன்பதாவது dasaga. விருகாசுரவதமும் ஸ்ரீ விஷ்ணு பரத்வமும். First sloka. Rama ஜானே ஜானே யதிகதவ பக்தேஷு விபவோ ந சத்யசம்பத்யஸ்ததிகமதக்ருத்வா தசமினாம் பிரசாந்திம் கிருத்வைவ பிரதிசசி ததகாமமகிலம் பிராந்தேஷு க்ஷிப்ரம் ந கலு பவதீய சுதிகதா. திருமகள் கேள்வனே, குருவாயூரப்பா, இவ்வுலகில் உங்கள் பக்தர்களிடத்தில் செல்வம் விரைவில் உண்டாவதில்லை. அதாவது விரைவில் அவர்களுக்கு நீங்கள் அளிப்பதில்லை. ஏனெனில் அந்த ஐஸ்வர்யம் பக்திக்கு தடையாக செருக்கை உண்டாக்குவதால் தான் என்று எண்ணுகிறேன். அடக்கமற்றவர்களுக்கு முதலில் மன அமைதியை கொடுத்து அதன் பின் மன அமைதி பெற்ற அவர்களுக்கு அனைத்து விருப்பங்களையும் அளிக்கிறீர்கள். தங்களது பக்தர்களுக்கு குறைவு என்பதே கிடையாது. அதாவது மன அடக்கமற்றவர்களுக்கு செல்வம் சேருமானால் அது மதத்தை கர்வத்தை கொடுத்து அவர்களை கீழ்நிலைக்கு தள்ளுகிறது. ஆகவே தனது பக்தர்களுக்கு கீழ்நிலை உண்டாகக் கூடாது என்று நினைத்தே முதலில் அவர்களுக்கு செல்வத்தை அளிக்காது மன அடக்கத்தை அளிக்கிறார் என்பது கருத்து. சத்யபிரசாதருஷிதான் விதி சங்கராதி கேசித் விபோ நிஜகுணானுகுணம் பஜந்தகா பிரஷ்டா பவந்தி பதகஷ்டம தீர்க்கதிருஷ்ட்யா ஸ்பஷ்டம் விருகாசுர உதாகரணம் கிலாஸ்மின். பிரபுவான குருவாயூரப்பா, நெடுநோக்கு இன்மையால் சிலர் பிரார்த்தித்த உடனேயே சந்தோஷத்தையும் கோபத்தையும் அடைபவர்களான பிரம்மா, சிவன் முதலிய தேவர்களை தங்கள் தங்கள் குணத்திற்கேற்ப சேவை செய்து வழிபட்டு அவர்களது கோபத்திற்கு ஆட்பட்டு வீழ்ச்சி அடைகிறார்கள். அந்தோ பரிதாபம்! இதற்கு எடுத்துக்காட்டு விருகாசுரனின் சரிதமன்றோ? சகுனிஜ சதுநாரதமேகதா த்வரிததோஷ மப்ருச்சததீஸ்வரம் ச ச திதே சகிரீச முபாசிதும் ந து பவந்த மபவந்து மசாதுஷு. சகுனியின் பிள்ளையான விருகாசுரன் ஒரு சமயம் நாரதரை அணுகி விரைவில் மனம் மகிழ்ந்து வரமளிக்கும் தெய்வம் யார் என்று கேட்டான். அவரும் பரமசிவனை வேண்டும்படி கூறினார். தீயோர்களிடம் அன்பு கொள்ளாத தங்களை பிரார்த்திக்கும்படி கூறவில்லை. தபஸ்தப்த்வா கோரம் சகலு குபித சப்தமதினே சிரசித்வா சத்யபுரகர முபஸ்தாப்ய புரதகா அதிக்ஷுத்ரம் ரௌத்ரம் சிரசி கரதானேன நிதனம் ஜகன்னாதாத்வௌரே பவதி விமுகானாம் க்வசூபதீ. அந்த விருகாசுரன் கடுமையான தவம் செய்து பகவான் நேரில் காட்சி அளிக்காததால் ஏழாவது நாளில் கடுங்கோபம் கொண்டு தன் தலையை அறுத்து ஹோமம் செய்ய நினைக்கையில் திரிபுரம் எரித்த பரமசிவன் கண்ணெதிரிலே தோன்றினார். அவ்வாறு எதிரில் தோன்றிய உடனே உலக நாயகராகிய அவரிடம், நான் யார் தலைமேல் கை வைப்பேனோ அவர் உடனே இறக்க வேண்டும் என்ற ஈனமான கொடிய வரத்தை வேண்டினான். பகவான் வாசுதேவனான தங்களிடம் பக்தியற்றவனுக்கு நல்லெண்ணம் எவ்வாறு உண்டாகும்?
மோக்தாரம் பந்தமுக்தோ ஹரிணபதிரிவ பிராத்ரவத்சோதருத்ரம் தைத்யாத் பீத்யா ஸ்ம தேவோ திசி திசி வலதே பிருஷ்டதோ தத்தத்ருஷ்டிஹ தூஷ்ணீகே சர்வலோகே தவ பதமதிரோ ஓஷ்யந்தமுத்வீக்ஷ்ய சர்வம் தூராதேவாக்ரதஸ்த்வம் படுவடுவபுஷா தஸ்திஷே தானவ அய. அந்த விருகாசுரன் தான் பெற்ற வரத்தை சோதிக்க மனம் கொண்டு பரமசிவன் தலையிலேயே கையை வைக்க முயற்சித்து கூண்டிலிருந்து விடுபட்ட சிங்கம் விடுவித்தவனையே கொல்ல அவன் மேல் பாய்வது போல் அந்த விருகாசுரன் பரமசிவன் மேல் பாய்ந்தான். அசுரனிடம் பயந்த தேவனான பரமசிவன் பின்புறம் திரும்பி பார்த்து கொண்டே எல்லா திசைகளிலும் ஓடினார். உலகனைத்தும் மௌனமாக இருக்கையில் அவர் தங்களது வைகுண்டத்தை நாடி வருவதை வெகு தொலைவிலிருந்து தாங்கள் கண்டு தாங்கள் புத்திசாலியான ஒரு பிரம்மச்சாரி உருவந்தாங்கி அவ்வசுரனுக்கு எதிரில் தோன்றினீர்கள். பத்ரம் தே சாகுனேய பிரமசி கிமதுனா த்வம் பிசாசஸ்ய வாசா சந்தேகश्चेन् மதுக்தௌ தவ கிமுன கரோஷ்யங்குலி மங்கமௌலௌ இத்தம் த்வத்வாக்யமூட சிரசி கிருதகர சோபதச்சின்னபாதம் பிரம்சோ ஏவம் பரோபாசி துரபி ஜகதி சுலினோபி த்வமேவ. சகுனியின் புதல்வனான விருகாசுரா, உனக்கு மங்களம் உண்டாகட்டும். பிசாசின் சொல்லை நம்பி நீ ஏன் இப்படி அலைகிறாய்? என் சொல்லில் உனக்கு ஐயம் இருந்தால் நீ ஏன் உன் தலையில் உன் கையை வைத்து பார்க்கக்கூடாது என்று தாங்கள் கூற, தங்கள் சொல்லில் மயங்கிய அவன் தன் தலையில் கையை வைத்து கொள்ளவே வேரற்ற மரம் போல் மடிந்து வீழ்ந்தான். மற்ற தெய்வங்களை வழிபடுபவர்களுக்கு அழிவு இவ்வாறுதான். பரமசிவனுக்கும் நீயன்றோ புகலிடம்.
பிருகும் கில சரஸ்வதி நிகடமாசி நஸ்தாபசாஸ்திரிமூர்த்திஷு சமாதி சன்னதி கசத்வதாம் வேதிதும் அயம் புனரநாதரா துதிதத் ருத்தரோஷே விதோ ஹரே விஜ ஜிகிம்சிஷோ கிரிஜயா திருதே துவாமகாத். சரஸ்வதி நதிக்கரையில் வசித்து வந்த முனிவர்கள் மும்மூர்த்திகளிலும் சத்வகுணம் நிறைந்தவர் யார் என்றறிய பிருகு முனிவரை அனுப்பினார்கள். அந்த பிருகு மகரிஷியும் பிரம்மலோகம் அடைந்து பிரம்மதேவரை வணங்க அவர் மரியாதை செய்யாமல் இருந்தபோது முதலில் சினம் கொண்டு பின் அமைதியுற்றார். பின் கைலாசம் செல்ல பரமசிவன் தனது சகோதரன் என்ற அன்புடன் பிருகுவை அணைத்து கொள்ள வர பிருகு அதை தடுக்க மூண்டெழுந்த கோபத்தினால் பிருகுவை கொல்ல சிவன் முற்பட பார்வதி தேவி தடுத்தாள். பிருகுவும் ஸ்ரீவைகுண்டம் சென்றார். சுப்தம் ரமாங்கபுவி பங்கஜலோச்சனம் த்வாம் விப்ரே வினிக்னதி பதேன முதோதிதஸ்த்வம் சர்வம் க்ஷமஸ்வ முனிவர்ய பவே சதா மே த்வத்பாதசிக்னமிக பூஷணமித்யவா தீஹி. திருமகள் மடியில் தலை வைத்து உறங்கும் கமலக்கண்ணனான தங்களை அந்த அந்தணரான பிருகு முனிவர் காலால் உதைத்த பொழுது பெரும் மகிழ்ச்சியோடு எழுந்திருந்த தாங்கள், முனி புங்கவரே, தாங்கள் எழுந்தருளிய போது நான் படுத்திருந்த குற்றத்தை பொறுத்தருள வேண்டுகிறேன். உதைத்த கால் வலிக்கிறதா என்று அன்போடு வினவி தங்களது திருவடி அடையாளம் என் மார்பில் எப்பொழுதும் ஸ்ரீவத்சம் என்ற அணிகலனாக விளங்கட்டும் என்று மகிழ்ச்சியோடு கூறினீர்கள். நிச்சித்ய தேஜசுத்ருடம் த்வயி பத்தபாவா சாரஸ்வதா முனிவரா ததிரே விமோக்ஷம் த்வாமேவ மச்சுத புனச்சுதிதோஷஹீனம் சத்வோச்சயைக தனுமேவ வயம் பஜாமகா. சரஸ்வதி நதி தீரத்தில் வசிக்கும் அந்த முனிவர்கள் தாங்களே சுத்தமான சத்வகுண பரிபூர்ணர் என்ற அசைக்க முடியாத புத்தியை அடைந்து தங்களிடம் திடமான பக்தி கொண்டு மோட்சத்தை அடைந்தார்கள். அச்சுதா, திரும்ப வீழ்ச்சி நழுவுதல் என்ற குற்றமற்ற சுத்த சத்வ குணம் படைத்த திருமேனி கொண்ட தங்கள் ஒருவரையே நாங்கள் சேவிக்கிறோம். ஜகத் சிருஷ்ட்யாதோ துவாம் நிகமநிவகைர் மந்தி பிரிவ ஸ்துதம் விஷ்ணோ சச்சித் பரம ரச நித்வைதவபுஷம் பராத்மானம் பூமன் பசுபவனிதா பாக்யநிவகம் பரீதாபஸ்ராந்தியை பவனபுரவாசின் பரிபஜே. முதலும் முடிவுமற்ற விஷ்ணுவான குருவாயூரப்பா உலகங்களை படைக்க முற்பட்ட போது அரசர்களை துதி பாடகர்கள் துதிப்பது போல் வேத உபனிஷத்துக்கள் தங்களை துதித்தன. தங்களுடைய திருமேனியோ சச்சித் பரமானந்த ரூபமானது, இரண்டற்ற அத்வைத ரூபமானது. பரபிரம்மே தாங்கள்தான். மேலும் கோபிகைகள் செய்த பெரும் புண்ணியத்தின் குவியல் தாங்களே. அப்படிப்பட்ட ஸ்ரீ கிருஷ்ணனான தங்களை எனது மானச காயிக மனம் உடல் தூய் துன்பமயமான நோய்கள் நீங்குவதற்காக பக்தியோடு வணங்குகிறேன். சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து. அடியேன் ராமானுஜதாசன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சர்வே ஜனா சுகினோ பவந்து. ஜெய் ஸ்ரீராம்.